வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜே பார்வதி பற்றி ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க Aurora. யார் யார் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் சந்தன் ச சுபி. ஸோ என்ன சொன்னாங்க, எதுக்காக சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எதுக்காக சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கமருதீன் வந்து ஒரு விஷயத்தில் க ஐ மீன் கரெக்டாக இருக்கார், ஃபோக்கஸ்டாக இருக்கார். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வீட்டுக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா அதை வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக மாற்றணும்னு சொல்லிட்டு அவர் விருப்பப்படுறாரு. Which means வெளியே போய் அதை அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ விஜே பார்வதி கூட அந்த பர்டிகுலர் விஷய நோக்கத்தில் தான் வந்து அவங்க பழகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு சண்டை வந்தது. விஜே பார்வதி அண்ட் then Kamaruddin வந்து நீ லவ் கண்டென்ட் பண்ணுறதுக்காக தான் என்ன யூஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி அஹ், சொல்லியிருப்பாங்க. பட் ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து மாற்றி மாற்றி பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஓகே வெளியே போய் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்றத Aurora வந்து சொல்கிறாங்க. அப்போ Aurora இன்னொரு விஷயமும் வந்து சொல்கிறாங்க, விஜே பார்வதி வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து எனக்கு ஆள் இருக்குது வெளியே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து தன்னை சேஃப்டி பண்ணிக்கிறதுக்காக சொன்னதாக இப்போ கமருதீன்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க. Which means so எனக்கு கமருதீனை வந்து பிடிச்சிருக்கு, ஸோ நம்ம அடுத்த கட்டம் அப்படின்ற மாதிரி அஹ், அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பட் உனக்கு ஆள் இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க எனக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிவிடு, அப்போ தான் வந்து யாரும் வந்து கிட்ட வர மாட்டாங்க, எதுவும் வந்து ஐ மீன் அப்ரோச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதனால தான் நான் வந்து எனக்கு ஆள் இருக்குன்ற மாதிரி போய் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னதாக Aurora வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஆனதுக்கப்புறம் ஓகே, இப்போ அந்த பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு, உங்களை ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சு, இது வெளியே போய் கண்டினியூ ஆகுதோ ஆகாதோன்றது ஒரு டவுட் வந்துருச்சு. மறுபடியும் வந்து விஜே பார்வதி பின்னாடியே வந்து கமருதீன் வந்து போகிறான். அதுதான் எனக்கு சுத்தமாக வந்து புரியல, ஒய் அப்படின்ற மாதிரி அஹ், கமருதீன் வந்து லைக் Aurora வந்து சொல்லுவாங்க. அதுக்கு விக்கல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிக் ஒய், ஏன்னா வெளியே அந்தளவுக்கு வந்து படம் சூப்பராக ஓடுது, அதனால தான் வந்து திரும்பவும் வந்து விஜே பார்வதி கிட்ட கமருதீன் வந்து போகிறாங்க அப்படின்றத வந்து விக்கல்ஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான அஹ், நிகழ்வுகள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. அதுவும் வந்து எப் சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கான்வர்சேஷன் வந்து போகுது. ஸோ இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் அஹ், நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.